பண்பும் பழமையும் நிறைந்த தமிழ் மக்களுக்கு வணக்கம்ங்க. இந்த வீடியோல என்னை பேச வைத்த எம்பெருமான் முருகப்பெருமானுக்கு முதல் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு வீடியோக்குள்ள போலாங்களா? நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த மந்திரத்தை சொல்லிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். என்னை காக்கும் கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் என்னை நம்பி இந்த வீடியோ பதிவை பார்க்க வந்தவங்களை கூட நின்று காப்பாத்தணும். அவங்க கஷ்டம் நஷ்டம் எல்லாம் விலகி சந்தோஷமா இருக்க நீதான் ஐயா பொறுப்பு. ஜோதிடம் என்னும் மகா கலை மூலம் நாம் இன்று இணைந்துள்ளோம். இந்த கலையில thulam rasi நேர்களுக்கு என்னெல்லாம் நடக்க போகுது, அவங்க வாழ்க்கை நல்லபடியா மாறுமா மாறாதா, அவங்க பிழைக்க ஒரு வழியாவது இனி இருக்கா என அனைத்து விஷயங்களையும் விலாவரியா பேச போறோங்க. அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் தேர்ந்தெடுத்து வைங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உடனே உங்ககிட்ட வருங்க. thulam rasi அமைதியான தோற்றமும் அலட்டி கொள்ளாத இயல்பான மனநிலையும் கொண்டவங்க. மத்தவங்க கிட்ட அன்பு செலுத்தக்கூடியவங்க. நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு எடை போட தெரிஞ்சவங்க. எப்பவுமே நியாயத்து பக்கம் துணை நிற்கக்கூடியவங்க. இவர்களால சின்னதா ஈ எறும்புக்கு கூட துரோகம் நினைக்க தெரியாது. குறிப்பா இந்த கலியுகத்துல இவங்க வாழ்றதே ரொம்ப போராட்டமா தாங்க போயிட்டு இருக்கு. நிறைய பேர்கிட்ட தெரிஞ்சே ஏமாந்துதான் இருக்கீங்க. அவங்க நமக்கு குழி வெட்டுறாங்கன்னு தெரிஞ்சும் கூட அவங்க கிட்ட பழக்க வழக்கத்தை இப்ப வரைக்கும் தொடர்ந்துகிட்டு தான் இருக்கீங்க. காரணம், வெச்ச அன்பை மாத்த முடியாத ஏமாளினே இந்த thulam ராசிக்காரங்களை சொல்லலாம். ஏன்னா ஏமாறுறது இவங்களுக்கு ஒன்றும் பெருசா வலியை கொடுக்காது. ஏன்னா அன்பால ஏமாறுறதுங்கிறது எனக்கு பிடிச்சமானதுதான்னு thulam ராசிக்காரங்க நினைப்பீங்க. பாசத்தால பல இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஏன் எவ்வளவோ நாட்கள் அழுதும் நின்னு இருக்கீங்க. தனிமையில இருக்கும் போதுதான் தெரியுது நம்ம எல்லாருக்கும் துணையா நிக்கிறோம், ஆனா நமக்குன்னு யாரும் துணை இல்லைங்கிறது thulam rasi பல நேரங்கள்ல உணர்ந்துமே இன்னைக்கும் போய் தலையை கொடுத்துட்டு உட்கார்ந்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட எல்லாரையுமே அரவணைக்கக்கூடிய thulam ராசிக்கு 100க்கு 100% thulam ராசிக்காரங்களுடைய தலைவிதி மாறப்போகுது. பயப்படுத்தாதமா, தலைவிதியில வந்துட்டு ஆல்ரெடி ரொம்ப கிறுக்கல் போட்டாச்சு அப்படின்னு யோசிப்பீங்க இல்லையா? பயப்படாதீங்க. உங்களுடைய தலைவிதி எந்த அளவுக்கு கிறுக்கலாக இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய கிரகங்களுடைய சேர்க்கையினால thulam ராசிக்காரங்களை தூக்கி தான் பிடிக்க போகுது. கீழே விழுந்தவங்களை தூக்கி நிறுத்த போகுது, உயர்வான நிலைக்கு கொண்டு போக போகுது. அது என்ன ஏதுங்கிறத இப்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாங்களா? thulam ராசியை பொறுத்த வரைக்கும் சிறிதளவும் யாருக்கும் துரோகம் நினைக்காதவங்க. இன்ன வரைக்கும் உங்களுக்கு பல பேர் குழி வெட்டிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ உங்களுக்கு யாரெல்லாம் துரோகம் செஞ்சாங்களோ அவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுக்கக்கூடிய நேரம், அதாவது சொல்லி அடிக்கக்கூடிய நேரம் thulam ராசிக்கு. உங்க வாழ்க்கையில ஏதோ பெரிய விஷயம் ஒன்று நடப்பதற்கு முன்பு இந்த 5 அறிகுறிகள் முன்கூட்டியே நிச்சயமா உங்களுக்கு தெரிய தொடங்கும். அந்த அடிப்படையில தான் டிசம்பர் இறுதிக்குள்ள ஒரு பெரிய விஷயம் ஒன்று நடக்க போகுது. இந்த ஆண்டு 2025 கடைசியில உங்க வாழ்க்கை பாதையில ஒரு மகத்தான திருப்பு முனையை கொண்டு வர போகுதுங்க. புதிய சிந்தனைகள், தகவல் தொடர்பு மற்றும் தொழில் வெற்றியை உறுதிப்படுத்த போகும் நேரம் இது. இந்த 2025ஆம் ஆண்டின் தொடக்கத்திலிருந்தே பலர் எதிர்பார்த்த அங்கீகாரம் கிடைக்காததாலும் பல விதமான மன உளைச்சல்களையும் நிதி நெருக்கடிகளையும் சந்திச்சிருக்கலாம். சிலருக்கு பேச்சாலும் தவறான புரிதலாலும் உறவுகளில் தேவையற்ற சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் அறிவாற்றலுடனும் துரித சிந்தனையுடனும் உழைத்திருந்தால் அந்த உழைப்பின் பலன்களை அறுவடை செய்யும் நேரம் இப்போது வந்துவிட்டது. இதுவரை நிறைவேறாமல் இருக்கும் கனவுகள் இவை அனைத்தும் இப்பொழுது கிரகங்களின் துணையோடு சாத்தியமாக போகுது. நீங்கள் இந்த இறுதி நாட்களை வீணாக்காமல் விழிப்புடனும் நம்பிக்கையுடனும் இருந்தால் 100% வெற்றி நிச்சயம். இந்த கணிப்புகள் அனைத்தும் கிரகங்களின் சஞ்சார நிலைகளை வைத்து துல்லியமாக கணிக்கப்பட்டவை. மேலும் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசியில் ஒரு முக்கியமான பரிகாரத்தையும் சொல்லியிருக்கேன். உங்க வாழ்க்கையில நீங்கள் பார்க்க போகும் 5 முக்கிய அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்போது உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த நல்ல அறிகுறிகளை எப்படி புரிந்து கொள்வது என்று தெரியாமல் பலர் குழப்பம் அடைகின்றனர். உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இந்த 2025 இறுதிக்குள்ள உங்க வாழ்க்கையில நுழைய போகும் அந்த 5 அறிகுறிகள் என்னென்ன என்பதை நான் இப்பொழுது விளக்கப் போகிறேன். thulam ராசிக்காரங்களுக்கு மிகவும் அழகான வடிவில செயல்பட தொடங்கக்கூடிய முதல் அறிகுறி இதுதான். முதல் அறிகுறி, இதை நீங்கள் உங்க வாழ்க்கையுடன் 100% தொடர்புபடுத்தி பார்க்க முடியும். நீண்ட காலமாக ஒரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக நடந்து கொண்டிருந்ததுங்க. நீங்கள் பணம் சம்பாதிச்சீங்க, ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு குறையும் இருந்திருக்காது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் எல்லாம் அது. ஆனா இப்ப எல்லாமே பிரச்சனையாதாங்க இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்டம், அதாவது உங்கள் உழைப்பின் அடிப்படையிலேயே நீங்கள் ஒரு விஷயத்தை சமநிலைப்படுத்த எவ்வளவோ முயற்சி செஞ்சீங்க, ஆனால் அதிர்ஷ்டம் மட்டும் உங்களுக்கு துணை நிக்கல. ஃபர்ஸ்ட் எல்லாம் இருந்துச்சுங்க அந்த அதிர்ஷ்டம். ஆனா அந்த ரீசன்ட் டேஸ்ல உங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கல. திடீரென்று முழு முயற்சியுடன் நீங்கள் ஒரு விஷயத்தை சமநிலைப்படுத்த முயற்சிக்கும் பொழுது சில எதிர்பாராத நிகழ்வுகள் எல்லாவற்றையும் வீணாக்கி விடுகின்றன. இதுதான் அதிர்ஷ்டம் கை கொடுக்கவில்லை என்று சொல்லப்படுவது. இந்த குறையை நீங்கள் கடந்த காலமாக உங்க வாழ்க்கையில சந்தித்து கொண்டிருக்கலாம். ஆனால் இந்த வருடத்தின் கடைசியில் பாருங்கள், கடந்த காலத்திலேயே உங்களுக்கு கிடைக்காத அதிர்ஷ்டத்தின் ஆதரவு இப்போது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். கடந்த காலத்துல உங்கள் தந்தை உடனான புரிதலில் சிக்கல், தந்தையின் ஆரோக்கியத்துல குறைபாடு அல்லது தந்தை உடனான உறவில் காலத்தின் கட்டாயத்தால் ஏற்பட்ட தடைகள் போன்றவற்றை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இப்போது அவை நீங்குவதை காண்பீர்கள். இரண்டாவது பெரிய அறிகுறி, இது thulam ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக தெரியும். நான் மிக ஆழமான ஒரு விஷயத்தை சொல்றேங்க. இதை உங்கள் வாழ்க்கையில தொடர்பு படுத்தி பார்க்கும் பொழுது இது நடந்ததா இல்லையா என்று நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள். ஏனெனில் நல்ல காலத்தை எப்படி அறிவது என்று மக்கள் அடிக்கடி கேட்கிறாங்க. இன்னைக்கு நான் உங்களுக்கு எளிமையான முறையில சொல்றேங்க. இந்த 5 சூழல்கள் உங்க வாழ்க்கையில நுழையும் பொழுது, ஆமாம், என் வாழ்க்கையில் மாற்றங்கள் வருகின்றன, நல்ல அறிகுறிகள் எனக்கு கிடைக்கின்றன என்ற உணர்வை பெறுவீங்க. முதல் அறிகுறியாக உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு கிடைக்க ஆரம்பிக்கும் என்றும் தந்தையுடனான புரிதல் அல்லது ஆரோக்கிய பிரச்சனைகள் தீரும் என்று சொன்னேன். இப்பொழுது இரண்டாவது பெரிய அறிகுறியை நீங்க தொடர்பு படுத்தி பாருங்க. கடந்த காலத்துல நீங்கள் எடுத்த முடிவுகள் மீண்டும் மீண்டும் தவறாச்சுங்க. thulam ராசிக்காரங்க மிகவும் அமைதியான இயல்புடையவர்கள், மகிழ்ச்சியை விரும்புவீங்க. ஆனால் உங்கள் மனதிலேயே நான் அதை செய்தே ஆக வேண்டும் அல்லது அந்த நபர் எனக்கு இப்படி செய்து விட்டாரே என்ற எண்ணத்தில் ஏதாவது ஒரு செயலை செய்ய ஆரம்பித்திருப்பீர்கள். நான் தவறு செய்கிறேன், இதனால் எனக்கு தொடர்ந்து நஷ்டம் ஏற்படுகிறது என்று உங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் நீங்கள் கடந்த காலத்தில் மீண்டும் மீண்டும் அதே செயல்களை செஞ்சீங்க. மேலும் மிக முக்கியமான எதிர்மறையான விஷயம் என்னவென்றால் அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கூட 1% கூட உங்களுக்கு வரலீங்க. பழிவாங்கும் எண்ணம் அல்லது அதீத நம்பிக்கை காரணமாக நீங்கள் பெரிய தவறுகளை செய்தீங்க. இதனாலேயே பண இழப்புகளையும் சந்திச்சீங்க. ஆனா இப்போது நீங்கள் ஒரு பெரிய மாற்றத்தை காண்பீங்க. இதற்கு நிரூபணம் தேவையில்லை. உங்கள் பேச்சு, சிந்தனை, நடத்தை, இயல்பு, சிந்திக்கும் விதம் ஆகியவை முற்றிலும் மாறப்போகின்றன. கடந்த காலத்துல நீங்கள் செய்த தவறுகளை சரி செய்வதற்கான ஒரு நல்ல நேரம் உங்களுக்கு ஆரம்பமாகிறது. கடந்த காலகட்டத்துல நான் என்னென்ன தவறுகளை செய்தேன், எந்த காரணங்களால பெரிய பண இழப்புகளை சந்தித்தேன், எந்த காரணங்களால உறவுகளை இழந்தேன், அவற்றை நான் எப்படி திரும்ப பெற வேண்டும் என்று உங்களுக்குள்ள நீங்களே உணர்வீங்க. உங்கள் மனசு சரியான திசையில செயல்பட ஆரம்பிக்கும். மூன்றாவது பெரிய அறிகுறி, thulam ராசிக்காரர்கள் இதை காண்பார்கள். கடந்த காலத்துல நீங்கள் கடினமாக உழைத்தீர்கள், ஆனால் பலன்கள் உங்களை வந்து சேரவில்லை. 100 ரூபாய் உழைப்புக்கு ஈடாக 30-40%, அதாவது 30-40 ரூபாய் பலன் கூட நீங்க மீண்டும் மீண்டும் அதோட நின்னுட்டீங்க. அதுக்கு மேல உங்களுக்கு கிடைக்கல. அந்த பலன் மட்டும்தான். நீங்க உழைச்சதுக்கு பாதி அளவு கூட உங்களுக்கு பலன் கிடைக்கல, சரிங்களா? ஆனா அதற்கான பாராட்டு வேறு ஒருவருக்கு சென்றது. இப்பொழுது இந்த வேலை முடிந்துவிடும் என்று நீங்கள் நினைக்கும் போதெல்லாம் அதுல ஏதோ ஒரு தடை வந்தது. 99% முழு முயற்சி செய்த பிறகும் மீண்டும் வந்து பூஜ்ஜியத்தில் நின்று விட்டீர்கள். இப்பொழுது டிசம்பர் மாதம் முடிவதற்குள் நான் நவ கிரகங்கள்ல கணக்கீட்டின் அடிப்படையில் சொல்கிறேன், ஏதோ ஒரு கிரகத்தின் அடிப்படையில் அல்ல. உங்கள் உழைப்புக்கான முழுமையான பலன்கள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏனெனில் எல்லாரும் உழைக்க தயாராக இருக்கிறாங்க. அவர்களுக்கு அதற்கான பலன் வர வேண்டும். பலன் வராத போதும் மனம் சோர்ந்து போகிறது. இதற்கு ஒரு பெரிய காரணம் கடந்த காலத்துல நீங்க எடுத்த முடிவுகளாக கூட இருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்கள் முடிவுகளும் சரியாக இருக்கும். ஒரு திட்டமிட்ட பாதையின் அடிப்படையிலேயே சரியான திசையை நோக்கி நீங்கள் உழைக்கும் பொழுது 100% உங்கள் பலன்கள் உங்களுக்கு சாதகமாக வரத் தொடங்கும். நான்காவது பெரிய அறிகுறி thulam ராசிக்காரங்களுக்கு இது டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்தே தெரிய ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்க வாழ்க்கையில் நீங்கள் பெரிய இழப்புகளை சந்திச்சீங்க. அது சூதாட்டம், பந்தயம், லாட்ரி, பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் போன்றவற்றில் இருக்கலாம். அல்லது யாரோ சொன்னதை கேட்டு எங்காவது முதலீடு செய்திருக்கலாம். அல்லது யாருக்காவது பணம் கொடுத்து சிக்கி இருக்கலாம். பங்குச்சந்தையிலேயே பெரிய நஷ்டங்களை சந்தித்து அந்த நஷ்டங்கள் ஏன் ஏற்படுகின்றன, அதை எப்படி சரி செய்வது என்று யோசிக்காமல் ஏற்பட்ட நஷ்டங்களை தொடர்ந்தீர்கள். நான் செய்து கொண்டே இருக்கிறேன், நடந்து கொண்டே இருக்கிறது என்ற மனப்பான்மையை கடந்த காலத்தில் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் இப்பொழுது பாருங்கள், உங்கள் இழப்புகள் முடிவடைவது மட்டும் இல்லாம அவை லாபமாகவும் மாறுவதை காண்பீங்க. கடந்த காலத்துல ஏற்பட்ட இழப்புகளை எப்படி மீட்டெடுப்பது என்பதில் உங்கள் மூளை வேலை செய்ய தொடங்கும். அதன் அடிப்படையில் ஏற்பட்ட இழப்புகள் நின்று புதிய வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான அறிகுறி இது. ஒவ்வொருவருக்கும் தங்கள் வாழ்க்கையில தேவைப்படும் விஷயம். கடந்த காலத்திலேயே நீங்கள் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்தித்துக் கொண்டிருந்தீர்கள். அது உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்திற்கோ ஆனாலும் சரி, மருத்துவமனை செலவுகள் தொடர்ந்து உங்களை தொந்தரவு செய்திருந்தால், பணம் வந்தாலும் மருத்துவமனை செலவுகளில் கரைந்து போயிருந்தால் அந்த நிலைமை டிசம்பர் முடிவதற்குள் மாறும். உங்கள் ஆரோக்கியம் நல்ல வலுவை பெறுவதை காண்பீங்க. மன மகிழ்ச்சியாக இருக்கும், ஆளுமை வலுவடையும், உழைப்பின் பலன் கிடைக்கும், அதிர்ஷ்டம் உங்களுக்கு துணையாக இருக்கும். தொடர்ந்து ஏற்பட்டு வந்த சிறு சிறு இழப்புகள் லாபமாக மாறுவதை காண்பீங்க. மேலும் உங்கள் காதல் உறவு நிலைமையும் மிகவும் இனிமையாக இருக்க போகுதுங்க. உங்கள் துணையுடன் இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி உறவில் ஒரு புதிய நம்பிக்கை மலரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நல்ல வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் வலுப்பெறுகின்றன. உங்கள் உறவில் இருந்த குழப்பங்களை நீங்கி நல்லிணக்கம் நீடிக்க போகுதுங்க. இதே போல் உங்கள் இல்லற வாழ்வில், அதாவது கணவன் மனைவி உறவில் நீடித்த சண்டை சச்சரவுகள் இருந்து வந்தால் டிசம்பர் தொடக்கத்திலிருந்து குறைய ஆரம்பிக்கும். சிறிய சிறிய விஷயங்களுக்காக வீட்டில் உருவாகும் குடும்ப பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். கடந்த காலத்தில் ஏற்பட்ட ஈகோ பிரச்சனைகள் மற்றும் மனக்கசப்புகள் நீங்கி நீங்கள் ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ளும் சூழல் உருவாகும். வீட்டில் ஏற்பட்டிருந்த சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த ஒரு நல்ல குடும்ப சூழல் இந்த டிசம்பர் மாதம் முடிவதற்குள் உருவாகும். இந்த 5 அறிகுறிகளில் டிசம்பர் மாத தொடக்கத்திலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு அறிகுறி வர தொடங்கினால் கூட உங்களுக்கு நல்ல அறிகுறி கிடைத்து விட்டது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த 5 அறிகுறிகளுமே டிசம்பர் மாத இறுதிக்குள்ள சில கால இடைவெளியிலேயே உங்கள் வாழ்க்கையில நுழைய போகின்றன. thulam ராசிக்காரங்களே, 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு புதிய திசை, நம்பிக்கை, மன அமைதி தரும் காலமாக இருக்க போகுது. கடந்த சில மாதங்களாக நீங்க பல விஷயங்களை சமநிலையை தேடிக்கொண்டிருந்திருப்பீங்க.
இப்பொழுது அந்த சமநிலை மெதுவாக திரும்பி வரும் நேரம். அதை வலுப்படுத்த உங்கள் ராசி அதிபதியான சுக்கிர பகவான் அருளை பெறுவது மிகவும் முக்கியம். பரிகாரம் 1, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி தாயார் அல்லது சுக்கிர பகவானுக்கு வழிபாடு செய்யுங்க. வெள்ளை மலர்கள், பால் அல்லது வெள்ளத்தை நெய்வேத்தியமா வைங்க. ஓ மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லுங்க. இது உங்க வாழ்க்கையில அன்பும் அமைதியும் பண வளத்தையும் சேர்க்குங்க. பரிகாரம் 2, வெள்ளை ஆடைகள் அணிவது, சாந்தமான இசை கேட்பது அல்லது சிறிய கலை செயலில் ஈடுபடுவது, இவையெல்லாம் சுக்கிரனின் ஆற்றலை உங்களுக்குள்ள வலுப்படுத்தும். பரிகாரம் 3, thulam ராசிக்காரங்களுக்கு அழகு, சமநிலை மற்றும் உறவுகள் முக்கியம். அதனால வாரம் ஒரு நாள் தம்பதிகள் அல்லது நண்பர்களுக்குள்ள ஏற்பட்ட தவறுகளை மன்னித்து மனதை விட்டு விடுங்க. ஓகேங்களா? இது சுக்கிரனின் சக்தியை செயல்படுத்தும். பரிகாரம் 4, சுக்கிர கிரகத்தின் அன்பு ஆற்றலை ஈர்க்க தினமும் காலை ஓம் மகாலட்சுமியே நமக இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இந்த பரிகாரங்களை நம்பிக்கையுடன் செய்தால் 2025 முடிவும் 2026 தொடக்கமும் உங்களுக்கு அன்பும் பணவளம் மன அமைதியை தரும் பொற்காலமாக மாறும். சுக்கிரனுடைய அருளால் உங்க வாழ்க்கை அழகாக ஒளிரட்டும். இந்த 5 அறிகுறிகளை புரிந்து கொண்டு வரப்போகும் 2026ஆம் ஆண்டை சிறந்த முறையில பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் அனைத்து விருப்பங்களும் இறைவன் அருளால் பூர்த்தியாகட்டும். thulam ராசி மற்றும் துலாம் லக்னத்தினருக்கு அருமையான காலகட்டமாக இருக்கும். ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களை ஆளக்கூடியவர். கண்டங்கள், மனதிலிருந்து வந்த கஷ்டங்கள் அனைத்தும் விலகும். கடின உழைப்பை போட்டுக் கொண்டிருந்தவர்களுக்கு சுக்கிரன் உள்ளே வந்ததும் மகிழ்ச்சி பெருகும். நல்ல பணவரவு உண்டாகும். புதனுடன் சுக்கிரன் சேர்ந்து நிற்கும் பொழுது யோகத்தை வாரி வழங்குவாருங்க. தந்தையின் மூலமாக சொத்துக்கள், வியாபாரம் மூலமாக யோகம் உண்டாகும். பயணங்களால் அனுகூலம், மகிழ்ச்சி ஏற்படும். மன அழுத்தத்தில் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கும். நல்ல விஷயங்கள் அனைத்தும் கைகூடி வரும். புதன் சுக்கிரன் சேர்வதால் பணப்புழக்கம் ஏற்படும். thulam ராசிக்கு லக்ஷ்மி நாராயண யோகம் உண்டாகி இருக்குங்க. பெருமாளுடைய அருள் இந்த காலகட்டத்தில் முழுவதும் உங்களுக்கு இருக்கும். நன்மைகளை அதிக அளவில் பெறும் நேரமாக இருக்கும். பொருளாதாரம் அற்புதமாக இருக்கும். எடுத்த காரியங்களை வெற்றி பெறுவீங்க. உழைப்புக்குண்டான ஆதாயத்தை பெறுவீங்க. ஆரோக்கியம், குடும்பம், குழந்தைகள் தேவையை பூர்த்தி செய்து கொள்வது நல்லதுங்க. வீடு, மனை, சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மெதுவாக நடக்க ஆரம்பிக்கும். தேவைகளை பூர்த்தி செய்து உங்களுக்கு தேவையானவற்றை சேமித்துக் கொள்வது நன்மையை தரும். இந்த காலகட்டம் thulam ராசியினருக்கு கண்டிப்பாக திருமணம் கைகூடி வரும். திருமணம் கட்டாயமாக நடக்கும். நண்பர்கள், சக ஊழியர்கள், குடும்பத்தினருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். லாபஸ்தானாதிபதி சூரியன் நீச்சபங்க ராஜயோகத்தை பெற்று குரு பார்வையில செவ்வாயுடன் சேர்றாருங்க. லாபங்கள் வந்து சேரும். பணவரவு தடையில்லாமல் வந்து சேரும். தொழில் ரீதியாக சிறு சிறு பாதிப்புகள் வரலாமே தவிர பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. தைரியமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அடுத்து பதவியை நோக்கி ஓட தொடங்குவீங்க. பதவி சார்ந்த விஷயத்துல, தொழில் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணுங்க. மற்றபடி உங்களுக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். பண வரத்து சீராக இருக்கும். வேலை பளு காரணமாக நேரம் தவறி உணவு உண்ண வேண்டி இருக்கும்.
வயிறு தொடர்பான கோளாறுகள் ஏற்பட்டு நீங்கும். அக்கம் பக்கத்தினரிடம் சில்லறை சண்டைகள் ஏற்பட்டு சரியாகும். கௌரவம் பாதிக்கும்படியான சூழல் வரலாம். தொழில் வியாபாரத்துல பார்ட்னர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பாங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். இயந்திரங்கள், ஆயுதங்கள், நெருப்பு ஆகியவற்றை கையாளும் தொழிலாளர்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் பிரச்சனைகள், அதனால் வாக்குவாதம் போன்றவை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேற்றுமை ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தரும். சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து வெளியில் தங்க நேரலாம். பெண்களுக்கு வீண் அலைச்சல், வேலை பளு ஆகியவை அதிகரிக்கும். மாணவர்களுக்கு அடுத்தவரை பற்றிய விமர்சனங்கள், கிண்டல், கேலி பேச்சு போன்றவற்றை தவிர்த்து கல்வியில கவனம் செலுத்துவது நன்மையை தரும். உங்களை பொறுத்த வரைக்கும் நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. அந்த வகையில சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் சக மாணவர்களுடன் பழகும் பொழுது கவனம் தேவை. கல்வியில வெற்றி பெற கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். மனதில் கொண்ட குறிக்கோளை அடையும் வரை சுறுசுறுப்பாக செயல்பட்டு வெற்றி பெறுவீங்க. கெட்ட கனவுகள் உண்டாகலாம். எதிர்பாராத இடமாற்றம் ஏற்படும். உஷ்ணம் சம்பந்தமான நோய் ஏற்படலாம். அடுத்ததுவா சுவாதி நட்சத்திரம். உங்களை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகும். அதனால் திடீர் பண நெருக்கடி வரலாம். இடம் பொருள் அறியாமல் பேசுவதால் அடுத்தவர்களிடம் மனஸ்தாபம் உண்டாகலாம். தொழில் வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகும். பணம் வசூல் தாமதப்படலாம். வீண் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு தேவையற்ற பயணம் செல்ல நேரலாம். கூடுதல் பொறுப்புகள், அடுத்தவர் பணியை செய்வது போன்றவை வந்து சேரும். அடுத்ததா விசாக நட்சத்திரம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருப்பவருடன் அனுசரித்து செல்வது நன்மையை தரும். கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நன்மை தருவதாக இருக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய கவலைகள் உண்டாகலாம். எதிர்பாராத செலவு உண்டாகும். அடுத்தவர்களிடம் பழகுவதில் கவனம் தேவை. பண வரத்து தாமதப்படும். கலைத்துறையினருக்கு சோதனைகள் மிகுந்த காலமாக இருக்கும். வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் நலம் ஒத்துழைக்காமல் போகலாம். அதனால மருத்துவர்கிட்ட ஆலோசனை பெற்றுக்கொள்வது நன்மையை தரும். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம்னா விநாயகர் பெருமானை வணங்கி வர வாழ்க்கையில எல்லாமே நன்மைகளாகவே நடக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமோடு நலமோடு.